குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சமீபத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என பேசினார். இது தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியது. எல்லா கட்சிக்குமே ஆட்சி, அதிகாரத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். அதைத்தான் நான் கூறினேன். தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சி சிறப்பாக நடக்கிறது. தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்கு தர வேண்டிய சூழல் நிலவவில்லை என்று திருமாவளவன் சமாளித்தார். இந்நிலையில் அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார். அதே விழாவில் நடிகர் விஜய் திமுகவை விமர்சித்ததுடன் அந்த கட்சியின் அழுத்தத்தால் தான் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போனதாக கூறினார். ஆதவ் மற்றும் விஜயின் பேச்சு திமுக விசிக கூட்டணியில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதை அடுத்து கட்சி கட்டுப்பாடுகளை மீறி நடந்து கொண்டதாக விசிகவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா ஆறு மாதங்களுக்கு நீக்கப்பட்டார். இந்நிலையில் அதே கருத்தை வலியுறுத்தி விசிகவினர் திருநாகேஸ்வரத்தில் ஒட்டியுள்ள போஸ்டர் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. போஸ்டரில் எமக்கு தேவை ஆட்சியில் பங்கு, நிவாரணமோ மறுவாழ்வோ இலவசங்களோ அல்ல என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. விசிகவினர் ஒட்டிய சில போஸ்டர்களை கிழித்தும் அவற்றை மறைத்தும் திமுகவைச் சேர்ந்த கும்பகோணம் துணை மேயர் தமிழழகனின் பிறந்தநாள் வாழ்த்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. திமுக விசிக இடையிலான இந்த பஞ்சாயத்து எப்போது முடியும் என அரசியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.